ஹலோ குட்டீஸ், மாதா தொலைக்காட்சியை பார்க்கிற எங்களுடைய நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். குட்டீஸ், உங்களுக்கு என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலா இன்னைக்கு உங்களை பார்க்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க. அவங்களுடைய டேலண்ட் மூலியமா ஜீசஸ பத்தி உங்ககிட்ட சொல்ல வர போறாங்க. என்ன குட்டீஸ், பார்க்க ரெடியா? இப்ப ஃபர்ஸ்ட் உங்களை பார்க்க போற ஃப்ரெண்ட் யார் தெரியுமா? அனுஷ்கா செசிலா. சரி வாங்க, அவங்க என்ன டேலண்டோட வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. சனி ச சனி ச சனி ச சனி ப சனி ச சனி ச சனி ச க ம ப சனி ச சனி ச சனி ச க ம ப ச ச க ம ப நி ச ச க ம ப நி ச. தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. தெய்வீக அருள்மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. வாக்கு தந்து காப்பவரே, தம் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்கு தந்து காப்பவரே, தம் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாழ்வை கொடையாய் தந்தவரே, வாழ்வை கொடையாய் தந்தவரே. வழியாய் வந்து நின்றவரே, வழியாய் வந்து நின்றவரே. தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. ஐயா ஏசையா.
குட்டீஸ், அனுஷ்கா சுசிலா சூப்பரா பரதநாட்டியம் ஆடுனாங்கள, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து இன்னொன்னு ஒரு ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. அவங்க என்ன டேலண்டோட வந்திருக்காங்கன்னு வாங்க பாத்துட்டு வரலாம்.
யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1, 1 முதல் 18 வரை உள்ள இறை வார்த்தைகள். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார், அவரது பெயர் யோவான். அவர் சான்று பகடுமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்க உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்குரியவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ அன்மகளது விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்ட அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என்று உரத்த குரலில் சான்று பகிர்ந்தார். இவரது நிறைவில் இருந்து நாம் யாவரும் அருளுக்கு மேல் அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனை அவரை வெளிப்படுத்தியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குட்டீஸ், ரொம்ப அழகா பைபிள் வசனத்தை மனப்பாடமா சொன்னாங்கல்ல. நீங்களும் இந்த மாதிரி பைபிள் வசனத்தை மனப்பாடமா படிச்சு பைபிளை தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க நாம போய் பார்க்கலாம் வாங்க.
Hello all, this is Jeffrey Anthony addressing from Archbishop George Public School from grade 3. I am going to recite Bible verses from all the books from Old Testament and New Testament. Here we go. Genesis. In the beginning, God created the heaven and the earth. Exodus. The Lord will fight for you. You need to be still. Leviticus. Love your neighbors as yourself.
Numbers, the Lord bless you and keep you. Deuteronomy, be strong and courageous, God will never leave you. Joshua, be strong and of good courage, the Lord your God is with you. Judges, the Lord is with you, mighty warrior. Ruth, where you go, I will go. 1 Samuel, the Lord looks at the heart. 2 Samuel, God's way is perfect. 1 King, there is no God like you to take in heaven above or on earth below. 2 King, I have heard your prayers and seen your tears. 1 Chronicle, give thanks to the God, for he is good. 2 Chronicle, if my people humble themselves and pray, I will heal their land. Ezra has set his heart to study the law of the Lord. Nehemiah, the joy of the Lord is your strength. Tobit, give alms from your possession to all who live uprightly. Judith, your strength is not in numbers, nor your power in men. Esther, perhaps you were born for such a time as this. 1 Maccabees, be zealous for the law and give life for the covenant. 2 Maccabees, the King of the world will rise us up to live again forever. Job, I know that my Redeemer lives. Psalm, the Lord is my shepherd, I shall not want. Proverbs, trust in the Lord with all your hearts. Ecclesiastes, there is a time for everything. Song of Solomon, my beloved is mine and I am his. Wisdom, those who trust in him will understand the truth. Sirach, trust in him and he will help you. Isaiah, do not fear, for I am with you. Jeremiah, I know the plans I have for you. Lamentations, his mercies never end. They are new every morning. Baruch, take off your robe of sorrow and put on forever the beauty of God's glory. Ezekiel, I will give you a new heart and put a new spirit within you. Daniel, he delivers and rescues, he works signs and wonders. Hosea, I desire steadfast love and not sacrifice. Joel, everyone who calls the name of the Lord shall be saved. Amos, let justice roll down. Obadiah, the day of the Lord is near. Jonah, in my distress I called to the Lord and he answered me. Micah, do justice, love kindness, and walk humbly with your God. Nahum, the Lord is good in the day of trouble. Habakkuk, the Lord is my strength. Zephaniah, he will rejoice over you with singing. Haggai, be strong, for I am with you, says the Lord. Zechariah, not by might, not by power, but by my spirit.
Malachi, test me in this, says the Lord, and see if I will not bless you. New Testament. Matthew, let your light shine before others. Mark, with God all things are possible. Luke, for nothing will be impossible with God. John, God loved the world that he gave his only Son. Acts, you will receive power when the Holy Spirit comes upon you. Romans, all things work together for good to those who love God. 1 Corinthians, the greatest of these is love. 2 Corinthians, we walk by faith, not by sight. Galatians, the fruit of Spirit is love, joy, peace. Ephesians, be strong in the Lord and in his mighty power. Philippians, I can do all things through the Christ, through those who strengthen me. Colossians, above all, put on love, which binds everything together. 1 Thessalonians, rejoice always. 2 Thessalonians, the Lord is faithful, he will strengthen me. 1 Timothy, fight the good fight of faith. 2 Timothy, I have fought the good fight, I have kept the faith. Titus, he saved us through the washing of river and renewed by the Holy Spirit. Philemon, your love has given me great joy and encouragement. Hebrew, faith is the assurance of things hoped for. James, be doers of the word, not hearers only. 1 Peter, cast all your anxieties on him and he will care for you. 2 Peter, grow in grace and knowledge of Lord Jesus Christ. 1 John, God is love. 2 John, this is love that we walk according to his commandments. 3 John, do not imitate evil, but imitate good. Jude, keep yourself in God's love. Revelation, he will wipe tears from our eyes. Death shall be no more. Thank you.
குட்டீஸ் சூப்பர்ல நம்மளோட ஜெஃப்ரி ஆண்டனி பைபிள்ல இருக்கிற ஒவ்வொரு புக்ல இருந்தும் ஒவ்வொரு வசனம் சொல்லியிருக்காங்க. செம்மையா சொன்னாங்கல்ல, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சரி, நம்ம பேசிட்டு இருக்கும் போது இன்னொரு ஃப்ரெண்டு டேலண்டோட வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 1 முதல் 12 முடியும். இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மேலே ஏறி அமர அவர் சீடர் அவர் அருகே வந்தனர்.
அவர் திருவாய் மலர்ந்து அவர்களுக்கு கற்பித்தவர். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயர் உறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வார்கள். நீதியின் பால் பசி தாகம் கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவார்கள். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயர் உறு என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள், மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணகத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குட்டீஸ், இவங்களும் பைபிள் வசனத்தை ரொம்ப சூப்பரா மனப்பாடமா சொன்னாங்களே. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளும் பைபிள் வசனத்தை மனப்பாடமா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே குட்டீஸ், இது வரைக்கும் பார்த்த டேலண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்ததுல. இன்னொன்னு ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்களும் என்ன டேலண்டோட வந்திருக்காங்கன்னு நான் பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வாங்க குட்டீஸ், நம்மளும் போய் பார்க்கலாம்.
Praise the Lord. I have something interesting to share. Have you ever thought why Jesus loves children? Not because we are little. In the Bible, Jesus shows special love for children. In Matthew chapter 19, verses 14, Jesus said, "Let the children come to me and do not stop them, for the kingdom of heaven belongs to such as these." This verse tells us how deeply Jesus cares for children. He sees in us purity, innocence, and faith, qualities that show us how the true nature of God's love. Children are honest, humble, and full of trust. In Matthew chapter 18, verses 3, unless you become like children, you will never enter the kingdom of heaven. Jesus loved children because we remind the world of hope, joy, and truth. He values every child, rich or poor, weak or strong, because each one is made in God's image. Jesus also taught grown-ups to protect and guide children with kindness and love. In Mark chapter 9, verses 37, Whoever welcomes one of these little children in my name welcomes me. This means that when you love and care for children, you are actually showing love to Jesus himself. So my dear, Jesus loves children because we show what true faith and love looks like. He wants every child to grow in goodness, kindness, and truth. Always remember, children are not only the future of the world, but also the joy of God's kingdom. Shalom.
ஆஹா குட்டீஸ், எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சது. ஜீசஸ் நமக்காக சொன்ன வார்த்தைய ரொம்ப அழகா அன்பா சொன்ன அரைனா சரியாக்கு ரொம்ப நன்றி. அடுத்து உங்களை பார்க்க போற ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு இல்ல, ரெண்டு ஃப்ரெண்டு வர போறாங்க. சரி வாங்க, அவங்க என்ன டேலண்டோட வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
DJ Muthu.
இன்னும் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் இருக்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் இருக்கிறேனே. ஏன் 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 ஏன்?
DJ Muthu.
1, 2, 3, 4. கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருபா. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருபா. கிருபா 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 கிருபா, எல்லாம் கிருபா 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 கிருபா.
DJ Muthu Mix.
படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? நிற்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே. ஏன் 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 ஏன்? படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? நிற்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே. ஏன் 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 ஏன்? கிருபா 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 Kiruba, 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 Kiruba.
குட்டீஸ், சகானாவும் இஷினியும் செம்மையா டான்ஸ் ஆனாங்களே. நான் என்ஜாய் பண்ணேன், நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து உங்களை பார்க்க ஒரு குட்டி ஃப்ரெண்ட் வர போறாங்க. அந்த குட்டி ஃப்ரெண்டு யாரு தெரியுமா? நம்ம ஸ்டெபிகா. வாங்க, அந்த குட்டி ஸ்டெபிகா என்ன டேலண்டோட வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்டெபிகா. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கின்றேன். உங்களுக்கு கதைனா பிடிக்குமா? பிடிக்குமா? ஆமா, பைபிள்ல வர 10 தொழுநோய் கதை தான் நான் சொல்ல போறேன். ஏசப்பாவும் சீடர்களும் கலிலேயான ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப தூரத்துல இருந்து இயேசுவே இயேசுவேன்னு கத்துனாங்க. அப்ப ஏசப்பா கிட்ட வந்து பார்த்தா 10 பேரு உடம்பெல்லாம் புண்ணு புண்ணு புண்ணா இருந்துச்சு. பார்க்கவே பாவமா இருந்துச்சு. ஏசப்பா என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க உங்க குருக்கள் கிட்ட போய் உங்களை காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க போற வழியில அவங்க நோய் குணமாயிடுச்சு. நம்மளுக்கும் ஒரு கஷ்டம் தான் ஏசப்பா கூப்பிடுறால, அது மாதிரிதான் இந்த தொழுநோயரும். அதுல ஒரே ஒரு தொழுநோய் மட்டும் ஏசப்பா கிட்ட வந்து, ஏசப்பா நீங்க எங்களை நோயை குணப்படுத்திட்டீங்க, அதுக்கு நன்றி ஏசப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஏசப்பா கேட்டாங்க, நீ மட்டும்தான் வந்திருக்கியா, மிச்சம் 9 பேர் எங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்களும் சொன்னாங்க, அவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு நல்ல எண்ணம். இனிமேலே நம்மளும் நன்றிள்ளத்தோட வாழணும், சரியா? நான் இந்த சொன்ன கதை பிடிச்சிருக்கா? எனக்கு இன்னும் நிறைய கதை தெரியும், நான் அப்புறமா சொல்றேன். பாய்.
குட்டீஸ், ஸ்டெபிகா சொன்ன கதை சூப்பரா இருந்துச்சுல, எனக்கு ரொம்ப பிடிச்சதுப்பா. இதுல இருந்து என்ன தெரியுது? ஜீசஸ் நமக்கு செய்யற நன்மைக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்ல குட்டீஸ், ஜீசஸ் உங்களுக்கு செய்யற நன்மைக்கும் இப்ப கூட நீங்க போய் நன்றி சொல்லலாம். நீங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்குள்ள நான் இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டேலண்டோட இருக்காங்க, அவங்களெல்லாம் கூட்டிட்டு அடுத்த ஷோல வந்து உங்களை பாக்குறேன். ஓகே குட்டீஸ், டாடா, பாய்.